வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு விசித்திரமான ஒரு கப்பல் ஒன்று பார்க்க போகிறீங்க. இது வந்து நாங்களே இப்போ தான் பார்த்தோம். பார்க்கறதுக்கே அழகாகவும் இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்தது இந்த கப்பல். இது என்ன கப்பல்னா ட்ரில்லிங் கப்பல்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நிலத்தில் கடலுக்கு உள்ளே இருக்க பாறை, வேறு மண், சின்ன சின்ன பாறைங்களெல்லாம் மேடு மாதிரி இருக்க பகுதியெல்லாம் இது வந்து ட்ரில் பண்ணும். ட்ரில் பண்ணி உடச்சி எடுக்கும். அதுதான் இது. எங்கன்னா நம்ம விழிஞ்சம் கோவளத்தில் வந்து கப்பல் ஹார்பர் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த கப்பல் ஹார்பருக்கு வந்து கப்பல் போகிற பாதையை வந்து பாறை, இந்த பாறைங்க, கல் இதெல்லாம் இருந்தால் உடச்சி எடுக்கும். அதுக்காண்டி தான் இந்த கப்பல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெரம்பு தெரிகிற கிரெயின் மூலமாக ட்ரில்லிங் மிஷினை உள்ளே இறக்கி அப்படியே உடச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதை தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து கப்பல் வந்து கரையை வரும்போது அந்த பாறையிலையோ இல்லை பெரிய மேடான பகுதியிலையோ தரை தட்டாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி கோவளம் இந்த விழிஞ்ச ஹார்பரை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த ஹார்பரை பற்றி பார்க்கணுன்னா மறக்காமல் போய் பாருங்கள். இதுவும் ஒரு சரக்கு கப்பல். இதையும் நாங்கள் தொழிலுக்கு போகும்போது எங்களை கடந்து போச்சு. இந்த வீடியோ நாங்கள் கிட்டே எடுத்திருந்தோம். ஆனால் என்னன்னு தெரியல, அந்த வீடியோ வந்து சேவ் ஆகலை. கப்பலை கிட்டே எடுத்த வீடியோ சேவ் ஆகலை. அதனால தான் இந்த வீடியோ நாங்கள் இத்தனை நாள் போஸ்ட் பண்ணாமல் இருந்தோம். இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். மறக்காமல் பாருங்கள். குமரி மீனவன் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.